காலையில் எழுந்து கொள்ளும் போதே நமக்கு ஏற்படுகின்ற வலிகள், கால் மூட்டுகளில், கழுத்து பகுதிகளில், இடுப்பு பகுதிகளில், உடம்பில் ஏற்படுகின்ற எல்லா மூட்டுகள்லையும் நமக்கு ஏற்படுகின்ற சிரமங்கள். ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது, மூட்டுகளை தடவி பரிசோதனை செய்து பார்க்கும்போது எல்லாமே சரியாகத்தான் இருக்கிறது. வலி மாத்திரைகள் இருந்தால் மட்டும்தான் என்னால் வேலை செய்ய முடிகிறது, அல்லது இல்லை என்றால் என்னால். காலையில் எழுந்து கொள்ளும் போதே நமக்கு ஏற்படுகின்ற வலிகள், கால் மூட்டுகளில், கழுத்து பகுதிகளில், இடுப்பு பகுதிகளில், உடம்பில் ஏற்படுகின்ற எல்லா மூட்டுகள்லையும் நமக்கு ஏற்படுகின்ற சிரமங்கள். ஒரு ஸ்கேன் செய்து பார்க்கும்போது, ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது, மூட்டுகளை தடவி பரிசோதனை செய்து பார்க்கும்போது எல்லாமே சரியாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் வலிகள் வாய்விட்டு கதறி அழ வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான வலிகளாக இருக்கிறத பார்க்குறோம். நடக்க முடியவில்லை, நிற்க முடியவில்லை, அமர முடியவில்லை, படுக்க முடியவில்லை. வலி மாத்திரைகள் இருந்தால் மட்டும்தான் என்னால் வேலை செய்ய முடிகிறது, அல்லது இல்லை என்றால் என்னால் ஒரு நிமிடம் கூட ஒரு இடத்தில் கூட வலியற்ற நிலைன்னு சொல்ல முடிவதில்லை. நம்மில் நிறைய பேர் சிரமப்படுகின்ற நோய். சில நேரங்களில் இது முடக்குவாதம் சார்ந்த நோயாக புரிந்து கொள்ளப்படுறதை பார்க்குறோம். சில நேரங்களில் இது லூப்பஸ்ன்னு சொல்லுகின்ற ஒரு நோயாக புரிந்து கொள்ளப்படுகிறத பார்க்குறோம். ஸ்டீராய்டு மருந்துகளையும் வலி நிவாரண மாத்திரைகளையும் நிறைய கொடுத்து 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 ஓரளவுக்கு வலியற்ற வாழ்க்கையை வைத்து கொள்ள முடிகிறதே தவிர வலியற்ற ஒரு நிலைக்கு என்னுடைய உடலும் மனதும் ஏங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி ஏற்படுகின்ற நோய் பெரும்பாலும் முடக்குவாதம் சார்ந்த நோயாக புரிந்து கொள்ளப்பட்டாலும் இந்த நோயுடைய பெயர் ஃபைப்ரோமயால்ஜியான்னு சொல்லக்கூடிய தசை இறுக்க அல்லது அழற்சி நோயின் பேர். ஃபைப்ரோமயால்ஜியா அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தசை அழற்சி நோயின் பேர். இப்போ மூட்டுகளில் காயங்கள் ஏற்படும் போது எவ்வாறு மாற்றங்களை நம்ம உணர்றோமோ, வலிகளை நம்ம உணர்றோமோ, அதே போல் தசைகளில் ஏற்படுகின்ற காயங்கள், தசை நார்களில் ஏற்படுகின்ற பலவீனங்கள், தசைகளுடைய அமைப்பு நடுப்பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த தசை எங்கே பலமாக இருந்து விரிந்து சுருங்கக்கூடியதோ அந்த இடத்தில் ஏற்படுகின்ற கடினத்தன்மைக்கு ஃபைப்ரோமயால்ஜியான்னு பேர். இந்த 10 அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு ஃபைப்ரோமயால்ஜியா இருக்குன்னு அர்த்தம். முதலாவது, இந்த மூட்டுகள் அந்த மூட்டுகள்னு சொல்ல முடியாதபடி எல்லா இடங்களிலும் வலி இருத்தல். இரண்டாவது, இயக்கத்தின் போது மட்டுமல்ல ஓய்வின் போதும் வலி இருத்தல். மூன்றாவது, உடல்ல எந்த இடங்கள்ல வலிகள் ஏற்படுகிறதோ அந்த இடங்கள்ல சில நேரங்களில் வீக்கமும் சில நேரங்களில் சிகப்பாகவும் மாறி இருக்கிறத பார்க்க முடியும். வலி மாத்திரைகளை போட்டால் வலி குறைவது போல தோன்றினாலும் முற்றிலுமாக வலி குறையாமல் ஒரு வலியான நிலை இருந்து கொண்டே இருத்தல். வயிற்றில் அடிக்கடி இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் போல வயிறு வலித்து மலம் கழிவது, வயிறு எரிச்சலோடு மலம் கழிவதுன்னு இருந்து கொண்டே இருத்தல். 6, கடுமையான உடல் சோர்வு. 7, மிக கடுமையான மனச்சோர்வு மற்றும் சில நேரங்களில் டிப்ரெஷன்னு சொல்லக்கூடிய மன அழுத்தம் அல்லது மன உளைச்சல் ஏற்படுவது. 8, எடை திடீரென்று குறைந்து போவது. ஒரு மாதத்தில் 3 கிலோ 5 கிலோ என்று குறைந்து போய் நடப்பதற்கு நிற்பதற்கே சிரமப்படுவது. 9, மிக மிக அதிகமான எதிர்மறை எண்ணங்களோடு இருப்பது. மன அழுத்தம் அப்படிங்கிறது எண்ணங்களே இல்லாமல் அமைதியாக இருப்பது, இது எதிர்மறை எண்ணங்களோடு இருப்பது. 10, மிக மிக முக்கியமானது, இன்றைக்கு நம்ம பார்க்க முடியாதது, தீர்க்க முடியாத தலைவலி. இன்றைக்கு என்ன பண்ணாலும் இந்த தலைவலி தீராது. இந்த 10 அறிகுறிகளில் ஏதாவது 5 அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட நீங்கள் உடனடியாக ஒரு Ayurveda அல்லது சித்த மருத்துவரை தொடர்பு கொண்டு அல்லது நம்முடைய ShreeVarma Ayurveda மருத்துவமனையை தொடர்பு கொண்டு Dr. Jayarooba அல்லது டாக்டர் ஐஸ்வர்யாவோடு தொலைபேசியில் பேசி உங்களுக்கு இருப்பது உண்மையிலே மூட்டு சார்ந்த பிரச்சனையா அல்லது இந்த ஃபைப்ரோமயால்ஜியான்னு நம்ம சொல்லக்கூடிய தசை நாருடைய பிரச்சனையாக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு வர வேண்டும். யாருக்கெல்லாம் இந்த ஃபைப்ரோமயால்ஜியா ஏற்படலாம்? 5 பேருக்கு ரொம்ப முக்கியமாக ஃபைப்ரோமயால்ஜியா ஏற்படுறதை பார்க்க முடியும். முதலாவது பெண்கள். இந்த ஃபைப்ரோமயால்ஜியா நோயினால் பாதிக்கப்படக்கூடியவர்களில் 80% பெண்கள், 20% தான் ஆண்கள். இரண்டாவது, முடக்குவாத நோயினால் ஏற்கனவே அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள். லூப்பஸ் சம்பந்தப்பட்ட லூப்பஸ் ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு வகையான முடக்குவாத நோய். அதே போல் நீண்ட காலம் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டு வலி மாத்திரைகளை நம்பியே வாழ்க்கையை கடத்தி கொண்டிருப்பவர்கள். மூன்றாவது, இரத்த சோகை இருந்து நீண்ட கால இரத்த சோகையால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள். 4, மருத்துவ ஆலோசனை இல்லாமல் கருத்தடை மாத்திரைகளை நீண்ட காலம் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்கள். 5, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பரம்பரையாக வரக்கூடியது. ஏன்னா இந்த ஃபைப்ரோமயால்ஜியாவில் 100 பேரில் ஃபைப்ரோமயால்ஜியான் உறுதி செய்யப்படுறாங்கன்னா அதில் 65 பேருடைய பெற்றோருக்கோ அல்லது இரத்த சம்பந்தமான தொடர்புடையவர்களுக்கோ இந்த ஃபைப்ரோமயால்ஜியா இருக்கிறத பார்க்க முடியும். இந்த 5 பேர் ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லுவோம். இது இந்த மாதிரி குணத்தோடு இருக்காங்கன்னா இந்த 5 ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த ஃபைப்ரோமயால்ஜியா இன்றைக்கு குணப்படுத்த முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல ரொம்ப முக்கியமாக இருக்கிறத பார்க்கணும். ஆனாலும் வலி மாத்திரைகளை சாப்பிட்டாலும் ஊக்க மாத்திரைகளை சாப்பிட்டாலும் கூட குறையாத வலி இந்த நிலவாகை கஷாயத்தை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது வலிகள் குறைந்து கொண்டே வருவதை பார்க்கிறோம். Ayurveda மருத்துவமும் எல்லா நோயும் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லலை. சில நோய்கள் சுலபமாக குணப்படுத்தலாம். சில நோய்கள் Ayurveda பஞ்சகர்ம சிகிச்சைகளை கொண்டு மருந்துகளை கொண்டு குணப்படுத்தலாம்.
சில நோய்கள் Ayurveda பஞ்சகர்ம சிகிச்சைகள் மருந்துகளோடு இன்றைக்கு உடலை சுத்தப்படுத்தி காயகல்ப மருந்துகளை கொண்டு குணப்படுத்தலாம். சில நோய்கள் இந்த மூன்று சிகிச்சைகளையும் ஒன்றாக சேர்த்து அந்த நோய்களுடைய தீவிரத்தை படிப்படியாக குறைத்து குணப்படுத்தலாம். ஸோ இந்த 4 கேட்டகரியில் பார்க்கும்போது இந்த ஃபைப்ரோமயால்ஜியா அப்படின்னு சொல்லக்கூடியது நான்காவது வகையில் வரக்கூடியது. அதாவது மருந்துகள் தேவை, உடலை சுத்தப்படுத்தக்கூடிய Ayurveda பஞ்சகர்ம சிகிச்சைகள் தேவை, காயகல்ப சிகிச்சைகள் தேவை, தினசரி தசை நார்களில் இருக்கக்கூடிய அழற்சிகளை மாற்றக்கூடிய அளவுக்கு பலமான ஒரு முயற்சிகள் தேவை. அது கூட நிச்சயமாக தியானமும் யோக பயிற்சிகளும் தேவை. இந்த 5 விஷயங்களை ஒன்றாக சேர்ப்போமேயானால் ஒரு வலியற்ற வாழ்க்கையை நிச்சயமாக நாம் உணர முடியும். நிலவாகை கஷாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலக்கூறுமே சிலது உடலை சுத்தப்படுத்தக்கூடியது, சிலது உடலை பலப்படுத்தக்கூடியது, சிலது உடலுடைய வளர்சிதை மாற்றம் சார்ந்த காரணிகளை கட்டுப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறத இந்த இன்கிரீடியன்ஸை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஏலக்காய், லவங்கப்பட்டை, அதிமதுரம், ஓமம், திரிகடுகு, சடாமஞ்சள், சுத்தி செய்த கொடிவேலி மற்றும் நிலவாகை மற்றும் 7 பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய அழகான ஒரு அருமருந்து. ஒவ்வொன்றும் 2 கிராம் 300 மில்லி தண்ணீரில் எடுத்து கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். எலும்பு ஜுரம் சொல்லுவோம். அதாவது பொதுவாக நமக்கு உடம்புல எங்கே வலி வரும்? மூட்டுகளில் வலி வரதை பார்க்கலாம், தசைகளில் கூட வலி வரதை பார்க்கலாம். ஆனால் இந்த கைகள் இப்படி இருக்குன்னா அந்த கையுடைய மையப்பகுதியில் ஏற்படுகின்ற வலி போல உடலுடைய எல்லா எலும்புகள்லையும் ஒரு வலி ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? அது கூட காய்ச்சல் வந்து வந்து போகக்கூடிய சூழல், அடிக்கடி சளி பிடிக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு நாளைக்கு 8 முறை 10 முறை மலம் வயிறு கழிந்து கழிந்து வலியோடு மலம் கழிக்கக்கூடிய ஒரு சூழல், உடல்ல எப்பவுமே சோர்வாக இருப்பது, மாலை நேரங்களில் காய்ச்சல் ஏற்படுவது போல ஒரு உணர்வு, ஒரு அரை மணி நேரத்திற்கு பிறகு குப்பென்று வியர்த்து அந்த காய்ச்சல் குறைவது போல ஒரு உணர்வு, உடல் எடை திடீரென்று குறைந்து கொண்டே போவது போல ஒரு உணர்வு, உடல்ல சோர்வு மட்டுமல்ல மனச்சோர்வும் நம்மை சிரமப்படுத்துவது, இது எல்லாமே நமக்கு இருக்குன்னா இது எலும்பு சார்ந்த காய்ச்சலாக இருக்கிறது அப்படின்னு பொருள். பொதுவாக காய்ச்சல்ங்கிறது முதல் நிலையில் வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமானத்தை மட்டும்தான் பாதிக்கும். அடுத்து அது ரத்தம் சார்ந்த காய்ச்சலாக, அடுத்து மாமிசம் சார்ந்த, அடுத்து கொழுப்பு சார்ந்த, எலும்பு சார்ந்த, எலும்பு மஜ்ஜை சார்ந்த ஒவ்வொரு வகையான காய்ச்சலாக மாறுவதாக இயற்கை மருத்துவம் சொல்லுது. இந்த எலும்பு சார்ந்த காய்ச்சல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட புற்றுநோய்க்கு முன்பு உடலில் ஏற்படுத்துகின்ற ஒரு பெரிய அறிகுறியாக இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு நான் சொன்ன அறிகுறிகளில் ஏதாவது ஒரு 5 அறிகுறி இருந்தால் கூட ஒரு Ayurveda மருத்துவரை, சித்த மருத்துவரை சந்தித்து இந்த ஒரு காய்ச்சல் எலும்பு சார்ந்த காய்ச்சலாக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு வரணும். ஏன்னா மாலை நேர காய்ச்சல் எல்லாருக்கும் ஏற்படாது. உடல் வலி மற்ற வலிகளை விடுங்க, மாலை நேர காய்ச்சல் எல்லாருக்கும் ஏற்படாது. இந்த காய்ச்சலோடு கூடி வயிறு வலித்து வலித்து நொந்து நொந்து சீதபேதி ஆவது போல கழிவுகள் வெளியேறுவது எல்லாருக்கும் ஏற்படாது. இந்த ரெண்டு விஷயம் ஏற்பட்டு அது கூட உடல் எடை வேகமாக குறைகிறது. ஒரு மாதத்திலேயே 10 கிலோ குறைந்து விட்டது, ஒரு மாதத்திலேயே 5 கிலோ குறைந்து விட்டதுங்கிற சந்தேகம் யாருக்காவது இருக்குமேயானால் உடனடியான மருத்துவ ஆலோசனைக்கு நம்ம செல்ல வேண்டும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்குன்னா அதற்கு எலும்பு ஜுரம் அல்லது அஸ்தி ஜுரம்னு பேர். இந்த எலும்பு ஜுரத்துடைய தீவிரத்தை குறைத்து நோயை கட்டுக்குள் கொண்டு வந்து உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு இந்த நிலவாகை கஷாயம் மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த நிலவாகை கஷாயத்தை ஒரு மூலிகை தேநீராக குறைந்தது ஒரு 6 மாத காலம் காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிட்டு கொண்டே வரும்போது உடலுடைய ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய மாறுதல் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஏன்னா நம்மில் நிறைய பேருக்கு இந்த நிலவாகை கஷாயத்தை இன்று சாப்பிட்டு நாளை குணம் கிடைக்குமானா கிடைக்காது. நாட்பட்ட நோய்களையும் நீண்ட காலம் வலி மாத்திரைகளை எடுத்து கூட தீராமல் இருக்கக்கூடிய வலிகளையுமே குறைக்கக்கூடிய அழகான மருந்துன்னு சொல்லும்போது ஒரு நீண்ட கால உபயோகம் இருந்தால்தான் நம்ம உடம்புல அந்த மாற்றத்தை நாம் எதிர்பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த நிலவாகை கஷாயம் மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். ஏலக்காய், லவங்கப்பட்டை, அதிமதுரம், ஓமம், திரிகடுகு, சடாமஞ்சில், கொடிவேலி மற்றும் நிலவாகை 8 பொருட்கள் தேவை. ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுக்கிறோம். 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைக்கிறோம். வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை நாம் எடுக்கும்போது இந்த அஸ்தி ஜுரம் சொல்லக்கூடிய எலும்பு ஜுரம் சார்ந்த காரணிகள் படிப்படியாக குறையிறத பார்க்க முடியும். ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் அல்லது வெட்டை நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். பொதுவாக நம்ம உடம்புல ஒரு தொற்று ஏற்படுது. இந்த தொற்று ஏற்படும் போது உடலில் இருக்கக்கூடிய உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த வெள்ளை அணுக்கள் உருவாகி அது உடலுக்குள் பரவ ஆரம்பித்து தொற்றுக்களுக்கு காரணமான அல்லது தொற்றுக்களால் ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்துவதற்கு வேகமாக உதவி செய்கிறது. இப்போ ஒரு 2 நாள், 3 நாள் அல்லது 5 நாள் அல்லது 2 வாரங்கள் கூட அந்த தொற்று இருக்கும்போது இந்த அணுக்கள் சென்று தேவையான அளவு உற்பத்தியாகி சென்று அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தொற்றையும் அந்த தொற்றினால் ஏற்படுகின்ற காயங்களையும் மாற்ற உதவி செய்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் 1 வருடம் 2 வருடம் ஏதோ ஒரு காரணத்தால் உடலில் இருக்கின்ற நோய் நம்ம சரியாக கவனிக்காமல் அப்படியே விட்டுடுறோம் அப்படின்னு வச்சுங்களேன். அந்த தொற்றை மாற்றுவதற்கு தேவையான முறையான ஒரு முயற்சியை நாம் எடுக்கவில்லை அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ என்ன ஆகும்? வெள்ளை அணுக்களோட உற்பத்தி திடீரென்று கட்டுப்பாடுகளை இழந்து மிக அதிகமான வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தி ஸ்தானமாக மாறிவிடும். அப்போ என்ன ஆகும்?
கெட்டது செய்யக்கூடிய திசுக்களை மட்டுமல்ல, நல்லது செய்யக்கூடிய திசுக்களையும் அந்த வெள்ளை அணுக்கள் தொடர்ந்து தின்று கொண்டே இருக்கிறத பார்க்க முடியும். இதற்கு பேர் தான் வெட்டை நோயின் பேர். வெட்டை நோய் அப்படிங்கிறது உடல் சூடினால் ஏற்படுவது, பால்வினை கோளாறுகளால் ஏற்படுவது, தவறுகளால் ஏற்படுவதுன்னு சொல்லப்பட்டாலும் கூட அந்த இடத்துல நடக்கக்கூடிய ஆக்சுவல் பாத்தோபிசியாலஜி என்ன? உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய வெள்ளை அணுக்கள் உடலுக்கு நல்லது செய்யாமல் அதீத அளவில் உற்பத்தியாகி உடலுக்கு கெட்டது செய்யக்கூடியதை நம்ம வெட்டை நோயின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஏற்படுகின்ற அந்த வெட்டை நோயினால் மூட்டுகளில் இந்த வெள்ளை அணுக்கள் சென்று நமக்கு ஏற்படுத்துகின்ற பாதிப்பை தான் ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த வெட்டை நோய் இது ஏற்படும் போது என்ன ஆகும்? சிறுநீர் பாதையில் வெண்மை நிறமான திரவம் வடிந்து கொண்டே இருக்கும். கடுமையான பிறப்புறுப்பில் அரிப்பு ஏற்படும். சிறுநீர் கழிப்பதற்கு முன்பு ஒரு குத்தல் வலியும், சிறுநீர் கழித்ததற்கு பின்பு ஏதோ அந்த இடத்திலிருந்து கடுமையாக வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டு இரத்தப்போக்கு ஏற்படுவது போல ஒரு உணர்வு ஏற்படுவதை பார்க்க முடியும். அதைவிட முக்கியமாக இன்றைக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, வெட்டை நோய் ஏற்படும் போது சில நேரங்களில் சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் சேர்ந்து வெளியேறுவதை பார்க்க முடியும். சொல்ல முடியாத அளவுக்கு உடல் வலி, திடீரென்று ஏற்படுகின்ற காய்ச்சல், அடிக்கடி ஏற்படுகின்ற சளி இருமல், அடிக்கடி பசியின்மை சார்ந்த உமட்டல் சார்ந்த சிரமங்கள், துளி கூட தூங்க முடியாமல் அவதிப்படுவது, காலை எழுந்து கொள்ளும் போது முடக்குவாத நோய் போலவே உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா மூட்டுகள்லையும் வலிகள் ஏற்பட்டு சிரமப்படுவது, இது எல்லாமே இந்த வெட்டை நோயுடைய மிகப்பெரிய அறிகுறிகளாக இருக்கிறத பார்க்குறோம். ஒரு காய்ச்சலுக்கான மருந்துகளை இடும்போது அல்லது ஒரு வலிகளுக்கான மருந்துகளை இடும்போது மட்டும் நம்முடைய இயக்கம் சீராக இருக்கிறதையும், எப்ப காய்ச்சலுக்கான மருந்துகளுடைய தீவிரம் உடலுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அளவு குறைய ஆரம்பிக்கிறதோ உடனே அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுவதையும் பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை நாம் குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த நிலவாகை கஷாயம் இந்த வெட்டை நோயின்னு சொல்லக்கூடிய ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ்க்கு ரொம்ப பெரிய மருந்துன்னு சொல்லலாம். காரணம், இன்றைக்கு இந்த வெட்டை நோயின்னு சொல்லக்கூடிய ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ்க்கு ரொம்ப வீரியமான ஆன்டிபயோட்டிக் தெரப்பி கொடுத்தாலும் கூட மீண்டும் மீண்டும் இந்த சிரமங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறத பார்க்க முடியும். இந்த சிரமங்களை மாற்றி உடலை பலப்படுத்துவதற்கு இந்த நிலவாகை கஷாயம் மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். ஏலக்காய், லவங்கப்பட்டை, அதிமதுரம், ஓமம், திரிகடுகு, சடாமஞ்சில், சுத்தி செய்த கொடிவேலி மற்றும் நிலவாகை 8 பொருட்கள் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவது மட்டுமல்ல, இந்த ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் சம்பந்தப்பட்ட காரணிகள் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும்.
தோல் நோய்களில் ரொம்ப மோசமான தோல் நோய்களாக நாம் கரப்பான் நோயை சொல்லுவோம். இப்போ நம்மெல்லாம் நினைப்போம் சோரியாசிஸ் மிகப்பெரிய தோல் நோய், வெண்புள்ளி மிகப்பெரிய தோல் நோய், இதெல்லாம் குணப்படுத்த முடியாத தோல் நோய்களுடைய பட்டியலில் இருக்கிறதுனால திரும்ப திரும்ப இந்த நோய்கள் வந்து நம்மை சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்மில் நிறைய பேர் பார்க்குறோம். ஆனால் இந்த கரப்பான் நோயை மிகப்பெரிய அளவில் தோல் நோயின்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, ஒரு வேர்க்கடலை சாப்பிட்டால் உடனே அரிப்பு ஆரம்பித்து விடும். ஒரு இனிப்பான உணவு அல்லது ஒரு விருந்தில் போய் ஏதோ ஒரு எண்ணெய் பலகாரத்தை விரும்பி சாப்பிட்றோம், அப்படியே கால்லாம் வெடிச்சு போய் விடுவதை பார்க்க முடியும். அப்போ இந்த கரப்பான் நோயை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதீத முயற்சிகள் தேவை. 50 வருடங்களாக கரப்பான் நோயினால் அவதிப்படுபவர்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? கால்களில் ஏற்படுகின்ற சிறு புண்கள், உள்ளங்கை உள்ளங்கால்களில் ஏற்படுகின்ற சிறு புண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி கடுமையான அரிப்பை ஏற்படுத்துகின்ற நோயாக மாறி நம்மை சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும்னா வெறும் இந்த அரிப்பை குறைக்கக்கூடிய, நிறத்தை மாற்றக்கூடிய மருந்துகள் மட்டுமல்ல, தொடர்ந்து இரத்த சுத்தியை உடலுக்குள் ஏற்படுத்தி உடல்ல இருக்கக்கூடிய பித்தத்தையும் வாதத்தையும் குறைக்கக்கூடிய மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது மட்டும்தான் இந்த கரப்பா நோயுடைய தீவிரம் குறைவதை பார்க்க முடியும். அதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற உடல்ல இருக்கக்கூடிய இரத்த சுத்தியை மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்து உடலுடைய பாதிப்பை மாற்றுகின்ற அருமருந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நிலவாகை கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். ஏலக்காய், லவங்கப்பட்டை, அதிமதுரம், ஓமம், திரிகடுகு, சடாமஞ்சில், கொடிவேலி மற்றும் நிலவாகை 8 பொருட்கள் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு இந்த கரப்பான் சார்ந்த சிரமங்களும் அதால் ஏற்படுகின்ற வறண்ட தோல் மற்றும் அரிப்புகளும் நன்றாக மாறிவிடுவதை நாம் பார்க்க முடியும். இந்த நிலவாகை கஷாயம் மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு, உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த காரணிகளை மாற்றி, உடலுடைய தேய்மானம் சார்ந்த காரணிகளை மாற்றி, தீர்க்க முடியாத வகைப்பாட்டியல்ல இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் கூட அந்த நோயுடைய தீவிரத்தை குறைத்து நம்முடைய ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த கஷாயத்தை யாரெல்லாம் வீட்டில் வைத்து சாப்பிட முடியுமோ நீங்கள் சாப்பிடலாம். யாருக்கெல்லாம் இந்த கஷாயம் வீட்டில் வைத்து சாப்பிடுவது சிரமம்னு நினைக்கிறீங்களோ மருத்துவமனையை தொடர்பு கொண்டு Dr. Jayarooba அல்லது டாக்டர் ஐஸ்வர்யா அவர்களிடம் பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையான பிரிட்ஜி கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரை காலை ஒன்று இரவு ஒன்று உணவுக்கு முன்பு எடுத்தாலே போதும், இந்த மாத்திரை உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. எப்படி இந்த நிலவாகை கஷாயம் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த காரணிகளை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துகிறதோ அதே போல இந்த பிரிட்ஜி கேப்சூல் காலை ஒன்று இரவு ஒன்று சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த காரணிகள் மாற்றமடைந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய்களுடைய தீவிரம் குறைந்து உடல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம், நல்ல மாற்றமாக மாறுவதை பார்க்க முடியும். இந்த நிலவாகை கஷாயத்தை ஒரு மூலிகை தேநீராக அல்லது பிரிட்ஜி கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரையை உடலுடைய ஆரோக்கியத்திற்கான ஒரு சத்து மாத்திரையாக தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம்.
நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.